வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் நான் எப்போவுமே வந்து இந்த வேல் பூஜை செய்வேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்த வீடியோ இது. அந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night வந்து 8 to 9. அந்த 8 to 9 அந்த டைமிங்கில் தான் வந்து நான் எப்போவுமே வார வாரம் இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறதுனால நான் அந்த டைமில் பண்ணுவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த பூஜையும் வந்து மனசுக்கு நிம்மதியாக நிறைவாக பண்ணலாம். அந்த டைமிங் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் நான் வந்து அந்த டைமில் தான் வந்து பண்ணுறேன். சின்ன வேல் வந்து நான் ஏற்கனவே வச்சு நான் அது பூஜை பண்ண வேல், அதுக்கப்புறம் தான் பெருசு வாங்கினேன்னு அந்த வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் சின்ன வேல் வச்சு நான் ஒரு 4-5 வாரத்துக்கு மேலே நான் அதில் வந்து பூஜை அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கேன். அதனால சரி பெருசு வந்தது நம்ம சின்னதை எடுத்து ஓரம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ரெண்டு வேலுமே வச்சு நான் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவேன். வெத்தலை தீபம் பார்த்திங்கன்னா அது மாதிரி 6 வெத்தலையை வந்து காம்பு கிள்ளிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வச்சு பூ வச்சு அழகாக ஒரு அகல் விளக்கில் நம்ம நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி கும்பிட்டோன்னா அதுவும் ரொம்பவே நல்லது. எப்போவுமே வார வாரம் வந்து இதே டைமிங்கில் இந்த வேல் பூஜையை வந்து நான் பண்ணிடுவேன். வேல் பூஜை பண்ணிவிட்டு வேல்மாறல் பதிகம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் படிச்சுட்டு அடுத்தது கந்த சஷ்டி கவசம் அதையும் ஒரு முறை வந்து படிச்சிடுவேன். கந்த சஷ்டி கவசம் தினமுமே காலையில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு காலையிலையும் படிக்கணும், சாயந்தரமும் படிக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் எப்போவும் முடிச்சிடுவேன், படித்து முடிச்சிடுவேன். பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நானும் என் பாப்பாவும் உட்காந்து நாங்கள் அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு, பாப்பா வந்து நானும் வீடியோக்கு வரேன் அப்படின்னு சொன்னதுனால சும்மா கூப்பிட்டு வச்சு மடியில் உட்கார வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.